இதறுதி என் பிள்ளைக்கு தெரியாது அவர் அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவள் பேசாமல் விளாண்டுட்ருக்கா. நேற்று ரெண்டு தடவை வந்து அப்பாவை கேட்டேன், என்னம்மா அப்பாவை காணோம். அஸ்தி கரைக்க போகையில் எங்கள் அம்மா சொன்னதை கேட்டு, அம்மா அப்பா காசிக்கு போயிட்டாரான்னு கேட்குது என் பிள்ளை. கடைசி நேரத்தில் கூறின வைரவனோட வார்த்தைகள் ஏன் சொல்லாத விஷயத்த சொல் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நியூஸ் செவன் சாரி செய்திகள் செவன் என்டிசின்னு ஒரு சேனல்.
செய்திகள் செவன்.
நீங்கள் ரெண்டு பேருமேவும் எனக்கு எதுக்காக இப்படி எடிட் பண்ணி போட்டீங்கன்ற ரீசன் எனக்கு சொல்லி ஆகணும். இதை வயிறு வெடிச்சு செத்தா எப்படி ஒரு பிரேதத்தை இறுதி ஊர்வத்தில் ஊர்வலத்துக்கு வைக்க முடியும் மக்கள் பார்க்குறதுக்கு? அந்த காமன் சென்ஸ் கூடயே அவங்களுக்கு இல்லை.
என் மனைவி தான் என் கூட இருந்து எல்லாம் காப்பாத்துறாங்க. அது மாதிரி இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரில. சுகர் லோவாயிருச்சு. சுகர் லோவான காரணத்தினால என்ன ஆச்சுன்னா, நான் அங்கே இருந்த இடத்துல எங்களுக்கு நினைவு இல்லாமல் போயிட்டேன். அவங்க மனைவி தான் பார்த்துக்கிட்டாங்க, என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புகாரி. இன்றைக்கி என் கூட யார் இருக்காங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹரிவீரனோட மனைவி கவிதா இருக்காங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் இந்த வீட்டுக்கு வரும்பொழுது hari vairavan அவங்க மனைவின்னு சொல்லிட்டு அது வேறு மாதிரி ஒரு சூழல் இருந்தது. இன்றைக்கி நான் இருக்கிற சூழல் வந்து ரொம்பவே ஒரு கனத்த சூழ்நிலை தான். அது ஒரு மனநிலை, கனமான மனநிலை தான் எனக்கும் சரி, கவிதாவுக்கும் சரி. hari vairavan வந்து இறந்துட்டார். ஸோ ஹரிவீரனோட அந்த மரணம் வந்து ரொம்பவே அவங்க வந்து பாதிப்புள்ளாக்கியிருக்கும். hari vairavan இறந்து மூணு நாள் ஆச்சு. இது வந்து வீடியோ எடுக்கிற மனநிலையே கிடையாது யாருக்குமே. ஆனால் சோஷியல் மீடியாவில் சில கேள்விப்பட்ட சில விஷயங்களால் அதுக்கு சில விஷயம் விளக்கங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்றக்காக தான் வந்து கவிதா கூப்பிட்டுருந்தாங்க. இந்த ஒரு ஆறு ஏழு மாதம் இந்த ஜேர்னியில் நம்ம பார்த்த அளவுக்குமே பார்த்தீங்கன்னா முத முதல்ல ஹரிவீரனோட உடல்நிலையை பற்றி நம்ம தான் வெளியில் பேசணும். ஸோ அதை பார்த்து சின்ன சின்ன உதவிகள் கிடச்சிது. அதுக்கப்புறம் பிஹைண்ட்ஸ்லேருந்து வந்தாங்க. அதுக்கப்புறமும் சில பெரிய அளவுக்கான உதவிகள் கிடச்சிது. ஸோ இந்த ஒரு எட்டு மாத ஜேர்னியில் வந்து கவிதா அவங்க வந்து பயங்கரமாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி அவங்க இல்லைன்றது வந்து மனதளவில் அவங்க ரொம்பவே உடஞ்சி போயிருப்பாங்க. ஸோ இதை தாண்டி சில விஷயங்களை தெளிவுபடுத்துறதுக்காக தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ என்ன ஏதுன்னு கேட்குறதுக்காக தான் வந்திருக்கேன் நான். வணக்கம்
கொண்டா.
கவிதா. நீங்கள் ஆக்சுவலாக இது வந்து ஒரு வீடியோ எடுக்கிற மனநிலையே கிடையாது, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. நான் சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன்னா நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தீங்க. என்ன ஆச்சு? ஏன்?
ஆமாண்ணா, நான் vairavan இறந்த அடுத்த நாளைக்கு அப்புறம் நான் எல்லா வீடியோவுமே பார்த்துட்டே இருந்தேன். எல்லாமே ஓகே தான், நல்லபடியாக போட்டிருந்தாங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. இந்த செய்திகள் செவன் நான் செய்திகள் செவன் இந்த சேனலில் வைரவன் வயிறு வெடித்து இறந்தார்.
ம்.
மகன், எனக்கு மகன் கிடையாது, மகள். எனக்கு ஒரு இருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை. நம்ம ஒருத்தவங்க எடுத்து போடுற வீடியோவை பார்த்துட்டு எடிட் பண்ணி போடுறது ரொம்ப தப்பு. அதை எடிட் பண்ணி போடுறது அவங்க என்ன பேசியிருக்காங்களோ அதை மட்டும்தான் போடணும். பேசாத விஷயத்த போட்டு நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன் வைரவன் எப்படி இறந்தாரு அப்படின்றத வந்த வந்தவங்களுக்கு நான் ரொம்ப தெளிவாக சொன்னேன் அந்த நேரத்தில் கூட. ஆனால் அவங்க வயிறு வெடித்து செத்துருக்கு, பாப்பாவை கூப்பிட்டு நான் சாமி கிட்ட போகிறேன், அம்மாவை பத்திரமா பார்த்துக்க பார்த்துக்க, அப்பா வரமாட்டேன், இதறுதி என் பிள்ளைக்கு தெரியாது அவர் அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவள் பேசாமல் விளாண்டுட்டு இருக்கா. நேற்று ரெண்டு தடவை வந்து அப்பாவை கேட்டேன், என்னம்மா அப்பாவை காணோம். அஸ்தி கரைக்க போகையில் எங்கள் அம்மா சொன்னதை கேட்டேன், அம்மா அப்பா காசிக்கு போயிட்டாரான்னு கேட்குது என் பிள்ளை. இப்படிலாம் இருக்கும்போது ஒரு சின்ன பிள்ளைய கூப்பிட்டு இப்படி பேசுனாங்க. கடைசி நேரத்தில் கூறின வைரவனோட வார்த்தைகள் ஏன் சொல்லாத விஷயத்த சொல் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நியூஸ் செவன் சாரி செய்திகள் செவன் என்டிசின்னு ஒரு சேனல்.
செய்திகள் செவன்.
நீங்கள் ரெண்டு பேருமேவும் எனக்கு எதுக்காக இப்படி எடிட் பண்ணி போட்டீங்கன்ற ரீசன் எனக்கு சொல்லி ஆகணும். இதனால் எனக்கு ரொம்ப மன உளைச்சல் அதிகமாயிடுச்சு. நான் இந்த வேதனையை எப்படி மறக்கிறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது, ஏன்னா எல்லாருமே போட்டாங்க. நான் ரொம்ப நம்ம என்னதான் நம்ம கணவர் நம்மகிட்ட இல்லைனாலும் ஒரு மீடியா பீப்புள்ன்றதுனால நம்ம கடைசி இறுதி நம்ம புருஷனோட வாய்ஸ் கேட்கலாம், முகத்தை பார்த்துக்கலாம், நம்ம புருஷனோட இறுதி ஊர்வலம் எப்போ பார்க்கணும்னு நினச்சாலும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் நான் எப்போனாலும் பார்த்துக்கலாம். நான் வைரவனோட டெத் லைவ்னு போட்டால் எனக்கு வந்தது. நான் அப்படி நினச்சி நம் நம்ம யாருன்னே தெரியாமல் ஒரு மூலையில் இருந்த இருந்தவளை செத்து நான் ஒரு புருஷன் உலக அறிய செஞ்சுட்டு போயிட்டானே நான் சந்தோஷம்தான் பட்டேன். இப்படி இருக்கையில் எனக்கு இதை கேட்டோன்னே எனக்கு அப்படியே நெஞ்சே வெடிக்கும் போல் ஆயிடுச்சுண்ணா.
ம்.
எதுக்காக அப்படி போடணும்? நான் உங்களுக்கு பேட்டி கொடுத்தேனா? இல்லை நான் உங்ககிட்ட இந்த மாதிரி போடுங்கன்னு நான் சொன்னேனா? நான் எதுவுமே சொல்லலைல்ல. நீங்கள் போடுங்க, நான் வேணான்லாம் சொல்லலை. நான் சொன்ன விஷயத்த மட்டும் போட்டிருந்தா நான் கேட்டிருக்க மாட்டேன். வயிறு வெடிச்சு செத்தா எப்படி ஒரு பிரேதத்தை இறுதி ஊர்வத்தில் ஊர்வலத்துக்கு வைக்க முடியும் மக்கள் பார்க்கறதுக்கு? அந்த காமன் சென்ஸ் கூடயே அவங்களுக்கு இல்லை.
வைரவனோட மரணத்தை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, சில யூடியூப் சேனல்ஸ் வந்து அதை பற்றி வியூஸ் அதிகப்படுத்தணும், அவங்களோட சேனலை வந்து வைரல் ஆக்கணுன்றக்காக அவங்க இஷ்டத்துக்கு நிறைய கதைகளை வந்து அதில் வந்து எழுதியிருக்காங்க. அதாவது ஹரிவரன் வந்து வயிறு வெடிச்சு இறந்தார் அப்படின்ற மாதிரியான தகவலை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அதை பார்த்த கவிதா வந்து ரொம்பவே மன உளைச்சல் ஆளாயிட்டாங்க அந்த விஷயத்தில். அதாவது ஒரு அடிப்படை சென்ஸ் இருக்கணும், ஒரு அடிப்படை அறம் இருக்கணும். ஒரு செய்திகளை நீங்கள் செ சொல்கிறீங்க அப்படின்னா அதோட உண்மைத்தன்மை என்ன, அங் அந்த களத்தில் என்ன நடந்துச்சு, உண்மை நிலவரம் என்னத்தை நீங்கள் தீர விசாரிக்காமல் உங்கள் இஷ்டத்துக்கு எழுதுனீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களோட மனநிலையிலேருந்து கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அல்லது உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி அதை பண்ணுவீங்களா அப்படின்றத வந்து உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்கிட்டால் மட்டும்தான் அந்த மாதிரி யூடியூப் சேனல் வந்து திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த சேனல் உங்ககிட்ட நேற்று நைட் சொல்லி அழுகும்போது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. நானும் அந்த வீடியோ பார்த்தேன் நான். ஸோ அந்த சேனலோட வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நான். நீங்கள் கண்டிப்பாக அந்த அந்த மாதிரி சேனலுக்கு போய்ட்டு ரிப்போர்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோஸை ரிப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலை உள்ளே பார்த்தீங்கன்னா சமந்தாலேருந்து சூரியலேருந்து எல்லாருமே இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்ற மாதிரியான வீடியோவை பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு என்ன அந்த அந்த நேரத்தில் நீங்கள் அதிகமான வியூஸ் வாங்குறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு சீப் மென்டாலிட்டியோட நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அணுகணுமா அப்படின்றது தான் வந்து மிகப்பெரிய கேள்வியும் கூட. கொஞ்சமாச்சும் ஒரு அடிப்படை அறம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணவே மாட்டீங்க. ஹரி இப்போதைக்கு ஹரி இல்லாத சூழலில் வந்து இவங்க இந்த இழப்பை வந்து அவங்க வந்து பொருளாதார ரீதியாக வந்து அந்த குடும்பத்துக்கு பெரிய அளவு எந்த சப்போர்ட் கிடையாது. அவங்களோட இப்போதைக்கு அவங்களோட மெயின் வந்து அவங்களோட மனநிலையை வந்து இயல்பு நிலைக்கு மாற்றுறதுக்கே அவங்க மிகப்பெரிய ஒரு காலகட்டம் தேவைப்படும். இப்படிப்பட்ட சூழலில் இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வேறு என்னெல்லாம் அவங்கள பாதிச்சிச்சு? அதில் இண்டஸ்ட்ரியிலேருந்து யாரும் கால் பண்ணாங்களா, பேசினாங்களா?
விஷ்ணு விஷால் அண்ணே பேசினாங்க, அம்பானி சங்கர் அண்ணா பேசினாங்க, பிளாக் பாண்டி அண்ணே பேசினாங்க, கார்த்திக் அண்ணே ஆஃபீஸ்லேருந்து பேசினாங்க, எல்லாருமே பேசினாங்க.
ம் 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 என்ன சொன்னாங்க?
விஷ்ணு விஷால் அண்ணே வந்து பாப்பாவோட ஸ்டடீஸ் பார்த்துக்கிறேன், எப்படினாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாருமே நல்ல நல்லபடியாக தான் பேசினாங்க.
ம் ம்
ஆனால் எனக்கு இதெல்லாம் போனாலும் இந்த செய்திகள் செவன் வந்து உங்களோட டிஆர்பிக்கு நான் தான் கிடச்சேனா, என் கணவர் கிடச்சாரா? நான் உங்களை கூப்பிட்டு இந்த நியூஸ் போடுங்கன்னு நான் சொன்னேனா? எதுக்காக நீங்கள் போட்டீங்க? எனக்கு நீங்கள் பதில் சொல்லணும். சொல்லலை அப்படின்னா நான் கோர்ட்டில் கேஸ் போடுற கூட நான் தயங்க மாட்டேன். எல்லாமே பண்ண முடியும்னு நம்ம பிள்ளைக்காக நம்மளை தேத்திக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு மைண்ட் செட்க்கு வ வரணும்னு நினச்சா கூட இந்த வீடியோவை பார்த்தா என்னால் முடியல. எனக்கு கோபம் அதிகமாக வருது. ஏன் ஒருத்தரோட மனநிலையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்கன்னு தெரில. எத்தனையோ மீடியா நல்ல விதமாக தானே போட்டாங்க, எத்தனையோ பேர் எடிட் பண்ணி போட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் யாரும் இந்த மாதிரி போடலல்ல, உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி போடணும்னு தோணுச்சு? எனக்கு எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணணும், பண்ணியே ஆகணும். வைரவனோட number eight nine three nine one seven four five seven six. இந்த செய்திகள் செவன் அந்த சேனல்லேருந்து அந்த பேசின நபர் அவரும் அந்த என்டிசி சேனல்லேருந்து அவ அவங்க ரெண்டு பேருமே எனக்கு எதுக்காக போட்டிங்கன்ற ப்ராப்பர் பதில் நீங்கள் சொல்லியே ஆகணும். சொல்லலை அப்படின்னா நான் உங்களை சும்மா விட மாட்டேன். ஏன்னா நான் வைரவனை அணு அணுவாக பாத் பார்த்துருக்கேன்.
எட்டு மாதத்துக்கு முன்னாடி வைரவனோட உடல்நிலை வந்து நம்ம பதிவு பண்ண முதல்ல அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க வந்து ஒரு தன்னோட குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி தான் வந்து அந்த வீடியோவில் வந்து வீடியோ மட்டும் இல்லை, நீங்கள் இயல்பு அதுக்கப்புறமா தொடர்ச்சி நம்ம பேசணும். பார்க்கும்போது நீங்கள் வைரவன் அந்த அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார், நான் எனக்கு வந்து கவிதா இல்லைன்னா என் வாழ்க்கையை நான் திரும்ப ஒரு பிறவியை நான் எதிர்பார்த்துருக்க முடியாது அந்த மாதிரி சொல்லியிருப்பார். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில்.
அந்த பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு கூட தெரியாத அளவுக்கு நீங்கள் நியூஸ் பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட கையாளாகத்தனம் எவ்வளோ இது அப்பட்டமாக தெரியுது. அது இந்த அளவுக்கு கூட நீங்கள் ஏன் ஒரு பொறுப்பற்றத்தனமாக செயல்பட்டுருக்கீங்கன்னு புரியல. அந்த ஆறு மாதம் இந்த எட்டு மாதம் ஜேர்னி வந்து நீங்கள் கூட இருந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அவங்க எவ்வளோ பெரிய வேலைகள் பண்ணியிருந்திருக்காங்க தன்னோட புருஷனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இழப்பு வந்து சாதாரணமான இழப்பு இழப்பு கிடையாது. அவங்க குடும்பத்தோட இன்றைக்கி வந்து அந்த குடும்பத்துக்கு வருமானம்னு எதுவும் கிடையாது, வீடு வாசல்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட சூழலில் புருஷன் மட்டும்தான் வந்து எல்லாமே நினச்சி வாழ்ந்துட்டுருக்க ஒரு பொண்ணை நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறீங்க. அதை நீங்கள் நீங்களாவே ஃபோன் பண்ணியோ, அவங்க நம்பரை இந்த வீட்டில் சொல்லியிருக்காங்க, நானுமே ஷேர் பண்ணுறேன். நீங்களாவே ஃபோன் பண்ணி உங்களோட உங்கள் சைடில் நீங்கள் வருத்தம் தெரிவிங்க. தயவுசெய்து இந்த வீடியோவை நீக்க முயற்சி பண்ணுங்கள். இதை பார்க்குறவங்களுக்கு அது சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது.
இல்லை, நான் இந்த வீடியோ நம்ம இப்போ ஒரு யூடியூப் ஒரு நியூஸ் போட்டோம்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக வருது. இது நீ எப்போ பார்த்தாலும் எனக்கு அப்படியே உறுத்தலாக இருக்கும். நம்ம அவ்வளோ தூரம் நம்ம புருஷனை கஷ்டப்பட்டு ஒரு அவ ஈ உட்கார்ந்தா கூட கவிதா ஈ உட்காருது என் மேலே விரட்டு அப்படின்னு நான் பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டேன். இந்த எட்டு மாதம்லருந்தே நாங்கள் கல்யாணம் ஆன ஆனதுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேருமே இப்படி தான் இருப்போம். அவரே என்னை விட்டுட்டு ஒரு நொடி பொழுது இருக்க மாட்டார், நானும் இருக்க மாட்டேன்.
ம்.
என் கூட இருந்து பார்த்து எல்லாமே பண்ண மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க. என்னால் அதை தான் ஏற்றுக்கவே முடியல. நான் பேசினேன், நான் சொன்னேன், நீங்கள் அதை போட்டிருந்தீங்கன்னா நான் இன்னைக்கு உட்காந்து இப்படி நான் பேசியிருக்கவே மாட்டேன். எனக்கு எத்தனையோ மீடியா நல்லது தான் பண்ணாங்க. ஏன் உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி போடணும்னு தோணுது? உங்களோட டிஆர்பிக்கு என் புருஷன் தான் கிடச்சாரா? எனக்கு ப்ளீஸ் தயவு செஞ்சு இது எனக்கு பதில் சொல்லியே ஆகணும் நீங்கள்.
இந்த நடிகர்கள்லாம் எல்லாம் எங்களுக்கு உதவி பண்ணாங்க. அவங்க பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும். எங்களை காப்பாற்றி என் மருமகனே இவ்வளோ நாளும் என் தம்பி ஆஸ்பத்திரி செலவுக்கு உதவி பண்ணி எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நான் கர்ப்பப்பை எடுத்து ஆறு மா நாலு வருஷம் ஆச்சு. என்னால் முடியலை. அந்த பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறேன். அவரும் இறந்துட்டார். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் உதவியாக இருக்கணும். பிள்ளை பிள்ளை வேறு இருக்குது. ரெண்டு வயசு பிள்ளை, ரெண்டரை வயசு ஆகுது. ஒரு பெட்டி கடை வச்சுருந்துச்சு. அந்த பெட்டி கடையை வச்சு இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அது இப்போ வந்து சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது. இனிமேல் ஏதோ ஒரு கடை கண்ணி வச்சு கூட என் பிள்ளை பொழைச்சிக்கிட்டு ஒரு உதவிகள் வந்து நடிகர் சங்கத்தில் இருந்தோ ம மற்ற பிறரோ யாரோ நான் யாருனாலும் எங்களுக்கு ஒரு உதவி வாங்க. நான் பெரம்போக்கில் குடியிருக்கேன். எங்களுக்கு பட்டா கூட இல்லை. அவரும் இறந்துட்டார். என் பிள்ளைகளை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. அவன் இந்த பையன் இருந்துக்கிறந்தொட்டிக்கு நாங்கள் ரொம்ப தைரியமாக கூட இருந்தோம். வீட்டுக்குள்ளே இருக்குன்ற ஒரு நிம்மதி இல்லை. இப்போ இல்லாமல் என்ன செய்ய போகிறோம்னே தெரியல. இந்த பிள்ளை சின்ன வயசு பிள்ளை எப்படி வச்சு நான் உங்களை காலத்தை ஓட்ட போகிறேன்னே எனக்கு தெரியல. மயம் இருக்குன்னு நினச்சேப்பா, ரெண்டு மயம் இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த இப்போ ஒரு மயனை பறிச்சுட்டே வைரவான்னு, வைரம் தாண்டா நீ, வைரவா வைரவா நீ வைரம் தாண்டா எனக்கு அக்காவுக்கு வைரம்டா. நீ எங்கேயும் போகாதக்கா. என்னைய கொரோனா நேரத்தில் கூட என்னைய காப்பாற்றின புண்ணியவதி. உங்கள் அம்மா சாப்பிட்டு சாப் கவிதா அவங்க அம்மா சாப்பாடு கொண்டு போயிருக்காங்களா, சாப்பிட்டாங்களா? சின்ன பிள்ளை மாதிரி கூடையை கொண்டாந்து வைப்பேன். வச்ச சோறுக்கு அக்கா கவிதா உங்கள் அம்மா கூடையில் போய் என்ன வாங்கி வந்து வச்சுருக்காங்கன்னு பாரு கவிதா, ஆச்சி என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு போரு போ போய் பாரு யோசினி அப்படின்னு சொல்லி. இந்த மயந்த மூணு நாளாக சத்தம் கேட்கல சாமி, எங்களால் ஜெயிக்க முடியல.
என் மனைவி தான் என் கூட இருந்து எல்லாம் காப்பாத்துறாங்க. அது மாதிரி இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரில. சுகர் லோவாயிருச்சு. சுகர் லோவான காரணத்தினால என்ன ஆச்சுன்னா, நான் அங்கே இருந்த இடத்துல எங்களுக்கு நினைவு இல்லாமல் போயிட்டேன். அவங்க மனைவி தான் பார்த்துக்கிட்டாங்க, என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க.